ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து FREE TEST ஏழாவது டெஸ்ட்டு பார்க்கலாம். ஏழாவது டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா காலம் மற்றும் வேலை. காலம் மற்றும் வேலையை உங்களுக்கு 10 சம்மு கொடுத்துருக்கேன். இந்த 10 சம்மில் எந்தெந்த சம்முக்கு என்னென்ன ஆன்சர்னு சொல்லி கண்டுபிடிச்சி நீங்கள் அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். டெஸ்ட்டு போட்டுட்டு அந்த டெஸ்ட்டுக்குள்ளே ஆன்சர் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது போக இதுக்குள்ளே இந்த டெஸ்ட்டுக்குள்ளே கீ ஆன்சர் வந்து நாளைக்கு ஈவினிங் 7:30க்கு வந்துடும். நம்ம யூடியூப் சேனல்லே வந்துடும். நீங்கள் அதை பார்த்து ஆன்சரை செக் பண்ணிக்கோங்க.